ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்கமான் அல்லது வெள்ளை மறிமான் அல்லது திருக்குக்கொம்பு மறிமான் எனப்படுவது சகாரா பாலைவனத்தை பூர்வீகமாக கொண்டு வாழும் ஆப்பிரிக்க மானினத்தின் மறிமான் ஆகும். இது Addax பேரினத்தின் ஒரு உறுப்பினராகும். இதன் பெயருக்கு ஏற்றபடி வெள்ளை நிறத்தில் இருக்கும். மேலும் இந்த மான் நீண்ட முறுக்கிய கொம்புகளைக் கொண்டிருக்கும். பொதுவாக பெண் மான்களுக்கு ஐம்பத்து ஐந்து முதல் எண்பத்தி ஒன்று சென்டிமீட்டர் நீளமும் ஆண் மான்களுக்கு எழுபது முதல் எண்பத்து ஐந்து சென்டிமீட்டர் நீளம் வரை கொம்புகள் இருக்கும். ஆண் மான்கள் தோள் வரை நூற்றி ஐந்து முதல் நூற்றி பதினைந்து சென்டிமீட்டர் உயரம் இருக்கும். பெண்மான்கள் தொன்னூற்று ஐந்து முதல் நூற்றி பத்து சென்டிமீட்டர் வரை உயரமாக இருக்கும். இந்த மறிமான்கள் பாலைவனத்தில் ஆங்காங்கு வளர்ந்துள்ள புதர்கள், செடிகள், இலைகளை உண்கிறது. இவை நீண்ட காலத்திற்கு தண்ணீர் இல்லாமல் வாழக்கூடியவை என்பதால் இவை பாலைவன வாழ்விடங்களில் வாழ்வதற்கான பயிற்சியை நன்கு பெற்றுள்ளன. இந்த மான்கள் ஐந்து முதல் இருபது உருப்படிகளைக் கொண்ட மந்தைகளாக உள்ளன. இதில் ஆண் மான்களும் பெண் மான்களும் அடங்கியிருக்கும். மந்தையானது மூத்த பெண்மானால் வழிநடத்தப்படுகிறது. இவற்றின் மெதுவான இயக்கங்கள் காரணமாக அதை வேட்டையாடும் மனிதர், சிங்கங்கள், சிறுத்தைகள், சிவிங்கிப் புலிகள், ஆப்பிரிக்க காட்டு நாய்களின் எளிதான இலக்காக உள்ளது. குளிர்காலம் மற்றும் வசந்த காலத்தின் துவக்கத்தில் இவற்றின் இனப்பெருக்க காலம் உச்சத்தில் இருக்கும். இவற்றின் இயற்கையான வாழ்விடமாக வறண்ட பகுதிகள், பாலைவனங்கள் மற்றும் மணல் மற்றும் பாறை பாலைவனங்கள் ஆகும். இந்த மறிமான்கள் மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளன. மிக அருகிய இனம் என பன்னாட்டு இயற்கை பாதுகாப்புச் சங்கம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கட்டுப்பாடற்ற வேட்டையின் காரணமாக இதன் பூர்வீக வாழ்விடங்களில் மிகவும் அரிதாகிப் போயுள்ளது. இவை ஒரு காலத்தில் வடக்கு ஆப்பிரிக்காவில் மிகுதியாக இருந்தன. இருப்பினும் இது தற்போது சாட், மொரிட்டானியா மற்றும் நைஜரை மட்டுமே தாயகமாகக் கொண்டுள்ளது. இது அல்ஜீரியா, எகிப்து, லிபியா, சூடான் மற்றும் மேற்கு சகாராவிலிருந்து முற்றிலும் அழிக்கப்பட்டது. ஆனால் மொராக்கோ மற்றும் துனிசியாவில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் அரேபியாவிலும் பாலஸ்தீனத்திலும் இவை பல்லாயிரக்கணக்கில் வாழ்ந்து வந்துள்ளன. பண்டைக் காலத்தில் எகிப்தியர்கள் இந்த மான்களை வீட்டு விலங்காக வளர்த்து வந்துள்ளனர். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்லறைகளில் இந்த மானின் ஓவியங்கள் காணப்படுகின்றன. மேலும் அப்பொழுது ஒரு மனிதனின் சொத்து அவன் வளர்க்கும் இந்த மான்களின் எண்ணிக்கையினாலேயே நிர்ணயிக்கப்பட்டது. இந்த விலங்குகள் குறிப்பாக கோடையில் இரவாடிகளாக உள்ளன.
பகலில் இவை நிழலான இடங்களில் மணலைத் தோண்டி அந்த பள்ளங்களில் ஓய்வெடுக்கின்றன. மேலும் இதன் வழியாக மணல் புயல்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றன. வெள்ளை மறிமான் மந்தைகள் ஆண்மான்கள் மற்றும் பெண்மான்கள் என இரண்டையும் கொண்டிருக்கின்றன. மேலும் இவை ஐந்து முதல் இருபது உறுப்பினர்களைக் கொண்டுள்ளன. பொதுவாக மந்தையானது ஒரே இடத்தில் தங்கி உணவைத் தேடி அலைந்து திரிவன. வெள்ளை மறிமான் ஒரு வலுவான சமூக அமைப்பைக் கொண்டுள்ளது. அநேகமாக வயதை அடிப்படையாகக் கொண்டது. மேலும் மந்தைகள் மூத்த பெண்மானால் வழிநடத்தப்படுகின்றது. பாலைவனத்தில் வாழ்வதால் நீர் கிடைக்கும் காலத்தில் இவை அதிகமாக நீர் அருந்துகின்றன. நீர் கிடைக்காத காலங்களில் பாலைவனத்தில் வளர்ந்துள்ள தாவரங்களின் மேலே உள்ள நீரைக் கொண்டு சமாளிக்கும். இந்த மான்கள் மோப்ப சக்தி நிறைந்தவை. பாலைவனத்தில் எங்காவது மழை பெய்தால் இவற்றால் அதை அறிந்து கொள்ள முடியும். ஒரு மழையிலேயே சில தாவரங்கள் முளைக்கக்கூடியவை என்பதால் அவ்விடத்தை நோக்கி கூட்டமாகச் சென்றுவிடும். அங்கு முளைத்துள்ள தாவரங்களை மேயும். இப்படியே இவை நாடோடியாக உணவிற்காக அங்கும் இங்கும் அலையக்கூடியன. இவற்றின் உடலின் நிறம் சூரிய ஒளியை எதிரொலிப்பதாக உள்ளதால் உடலை சூரிய ஒளியில் இருந்து பாதுகாக்கிறது. இவற்றின் கர்ப்ப காலம் சுமார் ஒன்பது மாதங்கள் ஆகும். ஒரு தடவைக்கு ஒரு குட்டியை பெற்றெடுக்கும். குட்டி பிறக்கும் போது ஐந்து கிலோ எடையுள்ளதாக இருக்கும். குட்டி சுமார் இருபத்து ஐந்து வாரம் பால் குடிக்கும். நன்றி.